வணக்கம். ஒரு கடந்த வீடியோல YouTubeல வரக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது, இதுக்கு ஏதாவது சென்சார் பண்ணணுமா, அதை பேசக்கூடிய உங்களுடைய நாலேஜ் அவங்க எந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவங்களா இருக்காங்கன்றதை பார்த்துங்க. இது வந்து சைனால வந்து இதை வந்து சென்சார் பண்ணி பண்ண போறாங்க அப்படின்றத பத்தி பேசிட்டு இருந்தோம். அதுக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சது. நிறைய பேர் கொஞ்சம் குவாலிட்டியான ஒரு யூடியூபா இருந்தது பாராட்டுங்க. அது முதல் நன்றி. ரெண்டாவது, இந்த வருட இது இறுதியில நம்ம வந்துட்டோம். கடந்து வந்த பாதைகள் என்னென்னலாம் நடந்ததுன்னு பார்த்துருப்போம். நம்ம அதெல்லாம் பண்ண போறதில்லை, எல்லாரும் பேசக்கூடியதுதான். உங்களுடைய நேரம் வந்து எந்த அளவுக்கு ஒரு பொன்னானதுன்றத வந்து நிறைய அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து பணத்துக்கு மதிப்பு இல்லை, உங்களுடைய நேரத்துக்கு தான் மதிப்பு. நீங்க செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு துளியும் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கும் உங்களுடைய நாலேஜ் டெவலப் பண்றதுக்கும் இருந்தால் மிகவும் மகிழ்ச்சிகரமானது. இப்போ நீங்க ஸ்மார்ட் போன் உலகத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுல எந்த அளவுக்கு உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதா செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். நிறைய வீடியோஸ் யூடியூப்ல போடுறாங்க. அந்த வரக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களை எப்படி ரொம்ப நேரம் பார்க்க வைக்கிறது, எப்படி உங்களை அதுலயே இழுத்துட்டு போறது, அடுத்து அடுத்து போறது என்ற ஒரு டெக்னாலஜி தான் வச்சு போறாங்க தவிர, அது உங்களுக்கு உண்டான ஒரு யூடியூபா, உங்களுக்கு நாலேஜ் ஷேரிங்கா, உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கா ஏதாவது இருக்குதா அப்படின்றத வந்து யாரும் பார்க்கறது இல்லை. ஆனாலும் இப்போ வந்து நிறைய டிஜிட்டல் மீடியா ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எவ்வளவு லைக் வரலாம், எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வர வைக்கலாம், அதன் மூலியமா உங்களுக்கு பணம் எப்படி வர வைக்கிறதுன்ற ஒரு டெக்னிக்ஸ் சொல்லி தராங்க. யாராவது ஒரு குவாலிட்டியான கண்டென்ட் வந்து போட்டீங்கன்னா நீங்களா பாப்பீங்க, ஆர்கானிக்கான யாராவது சொல்றாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களை ஒரு டிஜிட்டலா உங்களை ஏமாற்றி உங்களை பார்க்க வைக்கிறதுன்றதான் ஒரு அழுத்தமா சொல்றாங்க. ஆர்கானிக்கா எதுவுமே நடக்காது. அந்த காலத்துல நடந்த சில விஷயங்கள், செய்திகள்ல சில பேர்கிட்ட போய் சேர்றது ஆர்கானிக்கா நடக்கும். ஏன்னா அந்த விஷயத்துக்குடைய தரம் இருந்தது, அதனுடைய உபயோகம் இருந்ததுனால இதெல்லாம் நடந்தது. இப்ப நீங்க ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி ஒவ்வொரு வீடியோவும் பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் இமேஜை வந்து அட்ராக்டிவா உங்களை கவர்ற மாதிரி வைக்கிறாங்க. அது உள்ள போனீங்கன்னா அது சம்மந்தமே இல்லை. இது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினா நீங்க அது மாதிரி வீடியோவை அவாய்ட் பண்ணுங்க. ஒரு அட்ராக்ஷன்ன்றது வேற, நாலேஜ்ன்றது வேற. அட்ராக்ஷனா இட்டு வந்து உங்களை வீடியோ பார்க்க வச்சு உங்க டைமை எல்லாரும் சாப்பிடுறாங்க. அதனால உங்களுடைய தொழில் பாதிக்கப்படலாம், இல்லைன்னா எஜுகேஷன் பாதிக்கப்படலாம், உங்க குவாலிட்டி ஃபேமிலி டைம் பாதிக்கப்படலாம். ஸோ இப்போ என்னுடைய வீடியோலேயே எனக்கு வந்து பெரிய சப்ஸ்கிரைபர் இல்லை, இருந்தாலும் அதை பத்தி நான் பொருட்படுத்துறதில்லை. ஏன்னா நம்ம பண்ற நோக்கம் வந்து உண்மையை வந்து உண்மையா ஆர்கானிக்கா போய் மக்களுக்கு சேர்றப்போ அதனுடைய தகவல் 4 பேருக்கு உபயோகமா இருந்தா, இந்த வீடியோவை நீங்க பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இல்லைன்னா ஃபேமிலியோட உட்கார்ந்து நீங்க போட்டு பாத்தீங்கன்னா இதை வந்து தள்ளக்கூடிய ஒரு வீடியோவா இருக்காது. ஆனா மற்ற வீடியோ நீங்க ஃபேமிலியா உட்காந்து பாக்குறப்ப திடீர்னு ஏதோ ஒன்று வர்றப்ப நீங்க குடும்பம் பார்க்க கூட முடியாது. அந்த தகவல் எல்லாருக்கும் உபயோகமா இருக்குமானாலும் பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ இது மாதிரியான ஒரு குவாலிட்டி யூடியூப்ஸை எப்படி எடுத்துட்டு வர்றது அப்படின்னு நான் ட்ரைனிங் சொல்ல மாட்டேன். அது உங்களுடைய டிசிப்ளினா தான் இருக்கும். இங்க எந்த ட்ரைனிங்குமே கிடையாது.
தரமில்லாத ஒரு யூடியூப்ஸ் ரீல்ஸை நீங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, இது மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி போடுறது, ரிஸ்க் எடுத்து போடுறது, ட்ரெயின் நடுவில் நின்றுட்டு செல்ஃபி எடுத்து போறது, ரீல் போடுறது, சும்மா போற வரப்பெல்லாம் சில லேடிஸுங்க வந்து கண்ட வேலைக்கு பேசிட்டு போறது, இது எல்லாத்தையும் தடுக்கிறது நம்மளா தான் இருக்க முடியும். அது மாதிரி ஆட்கள் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. எல்லாரும் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுங்க. அது மாதிரி ஒரு மோசமான வீடியோக்களை ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியில வந்துருங்க. அது மாதிரி வந்து பாருங்க, உங்களோட டைம் நேரத்தை வந்து ஒரு குவாலிட்டியான யூடியூப் எடுத்துட்டு வந்தீங்கன்னா யூடியூபோட ஒரு பிளாட்ஃபார்மே ஒரு நாலேஜ் செஷனா மாறும், பெரிய ஒரு நாலேஜ் பேங்கா இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் வழிகாட்டுதல் வேணும்னா யூடியூப்ல போய் இதை பார்க்கலாமே அப்படின்றது தோணும். அது ஆல்ரெடி இருக்குது. இருந்தாலும் சில தவறான வழிகளில் உபயோகப்படுத்தக்கூடிய உங்களுடைய நேரங்களை தயவு செய்து தவிர்க்கிறதுக்கு அது மாதிரியான ஒரு அட்ராக்டிவ் ஆன ஒரு யூடியூப் சேனல்களையோ ரீல்ஸையோ பார்க்கறத தவிருங்க. இது உங்களுடைய நேரம். அடுத்த வருஷத்துல இருந்து இதை ஒரு உங்களுடைய கோலா எடுத்துட்டு செயல்படுத்திக்க நம்புறேன். நன்றி, வணக்கம்.